வணக்கம் இது தமிழ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பல சரக்கு இன்றைய பல சரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் பெண்கள் இடப்பக்கம்தான் மூக்குத்தி அணிய வேண்டும் குத்துவது காது குத்துவது வெளியேற்றுவதற்காக ஆண்களுக்கு வலப்புறமும் பெண்களுக்கு இடப்புறமும் பலமான வலுவான பகுதிகளாகும் தியானம் செய்யும் போது வலது காலை மடக்கி இடது தொடை மீது போட்டு தியானம் செய்வார்கள் இதற்கு காரணம் இடது காலை மடக்கி தியானம் செய்யும் போது வலது பக்கமாக சுவாசம் போகும் வலது என்றால் தமிழில் வெற்றி என்று பொருள் வலது பக்கமாக சுவாசம் செல்லும் போது தியானம் பிரார்த்தனை எல்லாம் கண்டிப்பாக பலன் தரும் இந்த நாடியை அடக்குவதாக இருந்தால் வலது பக்க சுவாசத்திற்கு மாற்ற வேண்டும் அதே மாதிரி ஒரு அமைப்புதான் மூக்குத்தி மூக்கில் இடது பக்கத்தில் குத்தக்கூடிய மூக்குத்தி வலது பக்க மூளையை நன்றாக செயல்பட வைக்கும் மூக்குத்தி போது முன்னேற்ற பகுதியில் இருந்து ஆலம் விழுதுகள் போல் சில நரம்புகள் நாசி துவாரத்தில் இறங்கி கீழே வரும் இப்படி விழுதுகள் மூக்கு பகுதியிலும் ஜவ்வு போல மெல்லிய துவாரங்களாக இருக்கும் ஆலம் விழுதுகள் போல் உள்ள மூக்கு பகுதியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி அந்த துவாரத்தில் தங்க முக்குத்தி அணிந்தால் அந்த தங்கம் உடலில் உள்ள வெப்பத்தை கிரகித்து ஈர்த்து வைத்துக் கொள்ளும் சக்தியை பெறும் அது மட்டுமல்ல மூக்கின் மடல் பகுதியில் ஒரு துவாரம் ஏற்பட்டால் அதன் மூலம் நரம்பு மண்டலத்தில் உள்ள கெட்ட வாயு அகலும் பருவ பெண்களுக்கே முக்குத்தி அணிவிக்கப்படுகிறது பருவ வயதை அணிந்த பெண்களுக்கு கபாலப் பகுதியில் அதாவது தலைப்பகுதியில் சில விதமான வாயுக்கள் இருக்கும் இந்த வாயுக்களை வெளிக்கொணர்வதற்கு ஏற்பட்டதுதான் இந்த மூக்கு குத்துவது மூக்கு குத்துவதால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சளி ஒற்றை தலைவலி மூக்கு சம்பந்தமான தொந்தரவுகள் பார்வை கோளாறு சரி செய்யப்படுகின்றன இடப்பக்கம்தான் பெண்கள் மூக்குத்தி அணிய வேண்டும் இடது பக்கம் குத்துவதால் சில மாற்றங்கள் ஏற்படும் சிந்தனா சக்தியை ஒருநிலைப்படுத்துகிறது மனதை அமைதிப்படுத்துகிறது தியானம் பிரார்த்தனையில் ஈடுபட உதவுகிறது பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசருக்கு சிறப்பு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பெண்கள் இடப்பக்கம்தான் மூக்குத்தி அணிய வேண்டும் மீண்டும் நாளை மற்றொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு